எப்ப ஓடியாங்க ஓடியாங்க, சீக்கிரம் போய் இடம் பிடிப்போம். எப்ப பூமாரி சின்ன பொண்ணு இங்க ஓடியாங்க, அந்த பக்கம் தான் நிறைய சீட்டு சும்மா கிடக்கு. யாராவது வந்து உட்கார்ந்துரு போறவ, சீக்கிரம் பெரிய பொண்ணத்தை உமாக்காவெல்லாம் கூப்பிடு.
அவிய ரெண்டாவது ரவுண்டு ஜூஸ் வாங்கி குடிக்க போயிட்டாவ. அவிய இந்த காலம் வர மாட்டாவ. வா நம்ம போய் உட்கார்ந்துக்கிடலாம்.
சரி வா அப்பா, அவிய ஜூஸ் குடிச்சிட்டு வரட்டும். எப்பா எல்லாரும் ஒரு வழியா வந்துட்டாவப்பா.
இல்ல ஜெகன், எதுக்குல இங்க வந்து உட்கார்ந்த? வேற எங்கேயாவது போய் உட்கார்ந்துருக்கலாம்ல.
சோனி நாமள இங்க வந்து உட்காருங்க உட்காருங்கன்னு கூப்பிட்டா, அதனாலதான் இங்க வந்தேன். ஏழை என்னாச்சு?
கிறுக்காரா, சோனி கூப்பிட்டா இங்க வந்த? அங்க ஆப்போசிட்ல பாரு சூப்பர் பிகர் இருக்கு ஒண்ணு. அந்த பிகர் பக்கத்துல அப்பவே ரெண்டு சீட்டு சும்மா கிடந்துச்சு. அங்க போய் உட்கார்ந்திருந்தா நல்லா ஜாலியா இருந்திருக்கும். இப்ப வேற இடமே இல்ல அங்க. இப்ப போய் உட்காரவும் முடியாது அது பக்கத்துல.
சதீஷ் இங்க பாரு.
என்னல இருக்காங்க?
அங்க பாருல, அந்த பக்கம் ரெண்டு வெள்ளைக்காரி இருக்குவே. வேணா அங்க போவோமா? ரெண்டு சீட்டு அது பக்கத்துல சும்மா கிடக்கு.
அடே குருட்டு பயல, அது கிழவில.
கிழவியா? நல்லா ஜீன்ஸ் பேண்ட் டிஷர்ட்னு போட்டிருந்ததை நான் கூட அது வெள்ளைக்காரி வளம்னு நினைச்சிட்டேன், வெள்ளை முடி இருந்ததும்.
ஆமா, உனக்கு வெள்ளை முடி இருந்தா உடனே எல்லாரும் வெள்ளைக்காரி ஆயிருவாங்க. நம்ம ஊரு கிழவி கட்டவள பாரு, அதுகளுக்கு வெள்ளை முடி தானே இருக்கு. அதுக்குன்னு அதெல்லாம் வெளிநாட்டுக்காரிகளா ஆயிருமா?
அது இல்லல சதீஷ், நம்ம ஊர் கிழவி வளம் சேலை உடுத்திருக்கோம், வெள்ளை முடி இருக்கிறதுனால அதை கிழவின்னு நினைச்சுக்கிடுவோம். இங்க உள்ள கிழவி வளம் வெள்ளை முடி வச்சிருந்தாலும் ஜீன்ஸ் பேண்ட் டிஷர்ட் போட்டுட்டுல அவ்வளவும் விளையாட வருதுவே. அதை பார்த்தேன்னா வெள்ளைக்காரி மாதிரி தான் இருக்கு, கிழவி மாதிரியே தெரிய மாட்டேங்க. மேக்கப் எல்லாம் வேற போட்டிருக்குதுவே.
அதெல்லாம் அப்படிதான் இருப்பாங்க இந்த ஊர்ல. நம்ம தான் ஏமாறாம இருக்கணும்.
ச்சே, நான் கூட கொஞ்ச நேரத்துல ஏமாந்துட்டேனே.
அடாடாடா, அந்த பக்கம் இருக்கிறது சூப்பர் ஃபிகர். அதுக்கு பக்கத்துல உட்கார்ந்துருந்தேன்னா அது பயந்து நம்ம கையை அழகா இறுக்கி கட்டி பிடிச்சிருந்திருக்கும். அப்படியே பேசி போகும்போது நம்பர் கிம்பர் வாங்கியிருப்பேன். ச்சே, நடக்காம போச்சு. எல்லாம் இவனை சொல்லணும்.
பெரிய பொண்ணு இறங்கி போகும்போது மறுபடியும் இந்த ஜூஸ் தருவாங்களா? ரெண்டாவது ரவுண்டும் கேட்டதும் தந்துச்சு, கெஞ்சி குத்தாடி வாங்கினேன். மூணாவது ரவுண்டு கேட்க போகும்போது தரமுண்டேன்னு இருந்துச்சு. எல்லாருக்கும் கொடுக்காண்டாமான்னு போகும்போது ஒரு ரவுண்டு தந்தாவன்னா நல்லா இருக்கும்.
போகும்போது பெனாயில் தருவாவை வாங்கி குடிச்சிட்டு போய் சாவு.
பெனாயிலா? பெனாயில் என்னத்துக்கு? பெனாயில் முழு பாட்டிலா தந்தா வீட்டுக்காவது பாத்ரூம் கழுவ யூஸ் ஆகும், எடுத்துக்கிட்டு போகலாம். கொஞ்சோட ஜூஸ் தர்ற மாதிரி தந்தா அதெல்லாம் வாங்கிட்டு போக முடியாதுப்பா.
கழுசடை என்னத்தை தந்தாலும் வாங்கிருவியோ?
ஆமா, விற்கிற விலைவாசிக்கு எது தந்தாலும் வாங்கி வச்சுக்கிடணும், நமக்கு யூஸ்ஃபுல்லாக ஆகுதுன்னா.
ஐயோ, ரைடு ஸ்டார்ட் பண்றவ, எனக்கு வேற பயமா இருக்குது. பிள்ளைங்களா பயப்படாதீங்க பயப்படாதீங்க, சிக்கரா பிடிச்சிக்கிடுங்க. ஆ சரித்தே.
ஐயோ பெரிய பொண்ணு, இந்த விளாட்டு பெரிய வில்லங்கமான விளாட்டு போல இருக்கு. தலை எனக்கு இப்பயே கிருகிருன்னு சுத்துறாப்புல இருக்கு.
நீதானலா ஒரு டம்ளர் ஜூஸுக்கு ஆசைப்பட்டு இந்த விளாட்டுக்கு போவோம் போவோம்னா கடைசியில் அனுபவி.
ஐயோ இந்த ராட்டனை என்ன மாவாட்டிய கணங்கா ஒரே சுத்தா சுத்தி மேலையும் கிழமா உளுப்பி எடுக்குது. இதுக்கு ஃபர்ஸ்ட் போன ரைடே பரவாயில்ல போல இருக்கு. அது என்னமோ உயிர் அடி வயித்துல இருந்து மேலே போயிட்டு கீழே வந்த மாதிரி இருந்துச்சு. இது ஒரு படியா சுத்திக்கிட்டு வருது பிரட்டிக்கிட்டு. அதுக்கு தான் ஜூஸ் தந்திருப்பாளுவேன்னு நினைக்கேன். நான் கண்டிப்பா போகும்போது இன்னொரு ஜூஸ் வாங்கி குடிக்காம நான் போக மாட்டேன்ப்பா.
அட நாயே, ஒரு ஜூஸுக்கு அந்த அலப்பறை பண்ணிக்கிட்டு இருக்கா. இறங்கி போகும்போது வாங்கி தரலா உயிரோட இருந்தா. கொஞ்ச நேரம் வாயை முடிக்கிட்டு அமைதியா இரு.
ஆ அப்ப சரி.
ஐயோ கடவுளே, போதும், இதுக்கு மேலே வேண்டாம், நிப்பாட்டிருங்க. எம்மா அங்கேருந்து பார்க்க வானத்துல இருந்து என்னமோ பொத்துன்னு கீழே குதிக்க போறாப்புல நிற்குது தலைகீழ. எனக்கு பயமா இருக்கு, கடவுளே காப்பாத்துங்க.
எம்மா போதும், இதுக்கு மேலனா நான் வாந்தி எடுத்துருவேன். ஆப்போசிட்டுக்கு இருக்கவங்க மேலதான் போய் இவ்வளோ வாந்தி. எனக்கு தலை தான் கொஞ்சம் கிருகிருன்னு சுத்துறாப்புல இருக்கு.
எப்பா நிப்பாட்டிடுவாங்கன்னு நினைக்கேன். அவ்வளோதான், முடிஞ்சு முடிஞ்சு பாட்டு நிற்க போகுது. எம்மா ஒரு வழியா எப்படியோ நிப்பாட்டிட்டானுவாப்பா.
எம்மா சீக்கிரம் ஓடியாந்த எல்லாரும் இறங்கி ஓடிடுவோம். எம்மா முடியல, லாத்துது.
சோனி இறங்கி போகாத இரு, நான் உன்னை கைப்பிடிச்சு கூட்டிட்டு போறேன். லாந்தி யார் மேலையாவது விழுந்து கிடந்துறாத, அப்புறம் மானம் போயிரும். இல்ல ஜெகனே, இறங்கி இறங்கி, அந்த பிள்ளை இறங்கி போகுது பாரு. அது வேற எந்த ரைடு போகுதுன்னு பாப்போம், அது பின்னாடியே போவோம்.
எதுக்கு அது பின்னாடி போய் செருப்பால அடி வாங்குறதுக்கா? நான் வரலப்பா.
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாதுல, வாழ நான் பாத்துக்கிடியே.
எம்மா என்ன கொஞ்ச நேரம் நான் மட்டும் இந்த ரைடில் இருந்திருந்தேன்னு வையன் அழுது இருந்திருப்பேன்.
ஏன் சின்ன பொண்ணு நல்லா தானே இருந்தது?
அட போப்ப பூமாரி, வெறுத்தே போச்சு எனக்கு.
ஆமாப்பா சின்ன பொண்ணு, எனக்கும் கொஞ்சம் பயமா தான் இருந்துச்சு எங்க விழுந்துருவோமோன்னு. தலை வேற கிருகிருன்னு சுத்துது. மேலே கீழே போகும்போது எம்மா வெறுத்து போச்சு, எப்படா நிப்பாட்டு வாங்கன்னு தான் இருந்தது தெரியுமா?
எனக்கெல்லாம் நல்லா ஜாலியா தான் இருந்தது.
சரி வாங்க, அவ்வளோரையும் கீழே கூப்பிடுறாங்க. அடுத்த ரவுண்டுக்கு ஆள் லைன்ல நிற்காங்களா, வாங்க நம்ம போவோம்.
வாங்க நம்ம போய் கீழே நிற்கலாம்.
இப்ப பாரு பெரிய பொண்ணு, நான் எப்படி சண்டை போட்டனால நான் இப்போ ஜூஸ் வாங்கி குடிக்கிறது தான். என்ன நீ தலை கிருகிருன்னு சுத்துது? அப்பவே ஒரு ரவுண்டு ஜூஸ் எக்ஸ்ட்ரா கேட்டேன், தரமுண்டேன்ட்டாளுவே.
எல்லாம் தரலாம் மண்டாவளா இனிமே ஜூஸு ஏறும்போது மட்டும்தான் ஜூஸ் ஒரு தடவை தருவாவ. நீ என்ன ஓயாம போய் ஜூஸ் கேட்டுக்கிட்டு இருக்க?
அதெல்லாம் தெரியாது, எனக்கு இப்ப ஜூஸ் வேணும், வா.
எல்லாம் உமா செருப்பை கலட்டி அடிச்சு விடுவாவளா, ஒழுங்கு மரியாதையா வந்துரு. உனக்கு வேணா ஜூஸ் அங்கே கடையில் வாங்கி தரேன்.
அப்படியா, வாங்கி தருவியா? கண்டிப்பா வாங்கி தரணும்.
சரிலா, போகும்போது அப்படியே வாங்கிட்டு போவோம். வா வா.
ஆ அப்ப சரி வா.
நான்சென்ஸ்.
ஆமாமா, அந்த ஸ்டேஜ் தானே?
இடியட்.
எம்மா, நல்ல வேளை போயிருச்சு அது.
என்னல சதீஷ், நீங்க ரெண்டு பேரும் யாரையோ ஃபாலோ பண்ணிட்டு வந்த மாதிரி இருந்தது. என்ன செருப்பால அடிச்சு துரத்திட்டாவளோ? இங்க பாரு சோனி, நாங்க ஜென்டில்மேன், எங்களை பத்தி இப்படிலாம் தப்பா பேசாத.
அதான் நாங்க உங்களை பார்த்தோமே.
ஜென்டில்மேன் பாக்குற வேலையா இது? அந்த பிள்ளை உங்களை திட்டிட்டு தானே போச்சு. அதான் இடியட்டுன்னு இங்க வரைக்கும் கேட்டுச்சு எங்களுக்கு, உங்களுக்கு கேட்கலையாகும்.
சரி கேட்டுச்சுல, விடுங்க விடுங்க. இதெல்லாம் வாலிப வயசு, இதெல்லாம் சாதாரண எங்களுக்கு.
சரி சோனி, அடுத்து நெக்ஸ்ட் எந்த ரைடு போறீங்க? நேரா நைக்ரா ஃபால்ஸுக்கு தான் போறோம். அதான் எல்லா ரைடும் ஆடி முடிச்சாச்சே, இதுக்கு மேல எந்த ரைடுக்கு போறது? நேரா போய் இனிமே நைக்ரா ஃபால்ஸ்ல குதிச்சு விளையாடிட்டு கிளம்ப வேண்டியதுதான்.
எப்ப சோனி, சாயங்காலம் அங்கே ஒரு ஸ்டேஜ் தெரியுதுல்ல, அந்த ஸ்டேஜில் எல்லாரும் டான்ஸ் ஆடுவாங்களாம். நான் அங்கே ரெண்டு மூணு பேர் பேசிகிட்டு இருந்தாங்க நம்ம இப்போ வரும்போது.
ஏது சின்ன பொண்ணு, டிஸ்கோ டான்ஸா?
ஆமாம், அப்படிதான் நினைக்கிறேன். டான்சர்ஸ் எல்லாம் ஆடுவாங்க அப்படின்னு தான் சொன்னாங்க.
இல்ல சதீஷ், அப்ப நம்ம ஊர்ல தசராவுக்கு டிஸ்கோ வந்து ஆடுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இவங்களும் ஸ்டேஜ்ல ஆடுவாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா ஜாலியா இருக்கும்ல. சாயங்காலம் எங்க இருந்தாலும் சரி இந்த இடத்துல அட்டண்டன்ஸ் போட்டுருவோம் என்ன?
ஆ சரில ஜெகனே.
அதே போல் விருப்பப்படுறவங்க கூட அந்த ஸ்டேஜில் ஏறி ஆடலாமா.
அடா இது நல்லா இருக்கே. அப்ப நம்மளும் ஒரு குத்துப்பாட்டை போட்டு ஆடிட வேண்டியதுதான் ஸ்டேஜ்ல போய்.
நீங்கள் ஆடுனா அதை யாரில் பாக்குறது? நீங்கள் பார்க்கலன்னா போங்க. இந்த குயின்ஸ்லாண்டுக்கு வந்திருக்க எல்லாரும் கண்ணும் எங்க மேலதான் படணும். அதனால நாங்க போய் ஆடுறது கன்ஃபார்ம். ஆமா, இவங்க குடிகாரங்க மாதிரி லாந்தி லாந்தி ஆடுவீங்க, அதை எல்லாரும் பார்க்கணுமாக்கும். எல்லாரும் கல்லு தக்காளி அழுகுன முட்டைன்னு தூக்கி எரிஞ்சிட போறாவளா பார்த்து.
என்ன வார்த்தை சொல்லிட்டா பாத்தியால ஜெகனே, நம்ம டான்ஸ் பார்த்து?
அதானே எங்க டான்ஸுக்கு ஊரே அடிமை. இதுல நீங்க எங்களை பார்த்து கிண்டல் வேற பண்றீங்களாக்கா? இன்னைக்கு நாங்க ஸ்டேஜ்ல ஆடுவோம், நீங்க பாக்குறீங்க. அவ்வளோ ஒரு ஸ்டேஜ்ல எங்களை பார்த்து நோட்டு ரூபா நோட்டா கொண்டு வந்து எங்க சட்டையில குத்துறாவளா இல்லையான்னு மட்டும் பாருங்க.
ரோட்டில் துண்டை விரிச்சு இப்படி ஆடுனாலாவது 10 பைசா கிடைக்கும். இங்கெல்லாம் ஆடுனீங்கன்னா கல்லை கொண்டு தான் எரிவாவை, பார்த்துக்கிடுங்க.
அப்படி சொல்லு சின்ன பொண்ணு.
இங்க பாருங்க, நீங்க எங்களை சாதாரணமா எடை போட்டுட்டீங்க. நாங்க டான்ஸ்னு வந்துட்டா மைக்கேல் ஜாக்சன் பாத்துக்கிடுங்க. சீக்கு வந்த கோழி கணங்க ஆடிக்கிட்டு இவங்க மைக்கேல் ஜாக்சனா? தூர போங்களே, சும்மா காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க, வழி விடுங்களே.
என்னல சதீஷ், நம்மள இப்படி கேவலப்படுத்திட்டு போகுதுவே?
விடு விடு, பாத்துக்கலாம். நம்ம இன்னைக்கு அந்த ஸ்டேஜ்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்றோம்.
இந்த பயலுவன் இங்க என்ன பண்ணியானுவன்? ஏலே சதீஷ், ஜெகனே,
ஆ என்னக்கா?
இங்க என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிய?
இல்ல வேற எந்த ரைடுக்கு போலான்னு யோசிச்சுக்கிட்டு நின்னோம்க்கா.
ஏல, இனிமே நீங்கள் ரைடு போனதெல்லாம் போதும். அவ்வளோ ரைடுக்கும் ஆல்மோஸ்ட் பெய்யாச்சு. இனிமே இந்த தண்ணியில் வேணால் விளாடணுன்னா விளாடிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு கிளம்பலாம். என்ன நேரம் ஆகி போச்சுல்ல?
சாயங்காலமா தான் நான் ஒரு ஸ்டேஜ் இருக்குல்ல, அந்த ஸ்டேஜ்ல டான்ஸ்லாம் ஆடுவாங்களாம் தே. அதனால நம்ம அதெல்லாம் பார்த்துட்டு போவோம் தே.
என்னது டான்ஸ் ஆடுவாவளா?
ஆமாக்கா, நம்ம ஒரு டிஸ்கோ டான்ஸ் ஆடுவாங்கல்ல, அதே மாதிரி இங்க ஆடுவாங்களாம். விருப்பப்பட்டா நம்மளும் ஆடலாமா? அதை பத்தி தான் நாங்க பேசிக்கிட்டு இருந்தோம். அப்படியா? இது கூட நல்லா இருக்கே.
ஏழா உமா, நீ ஆட போறியா?
இல்ல, வந்திருக்கையெல்லாம் ஆடுவாவே, அதுல வேற டிஸ்கோலாம் ஆடும்ல, பார்த்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போலாம்ல நம்மளும். அதுக்கு தான் இந்த மாதிரிலாம் இந்த ஊர்ல எப்படி இருக்கும்னு பார்த்ததுல நம்ம பார்த்துட்டு போவோம். பெரிய பொண்ணு அவசரப்பட்டு வேற கிளம்பிட போறோம். போய் இதுக்கப்புறம் எங்க போறோம்? ஒரு இடமே இனிமே சுத்தி பார்க்க போறது இல்ல, ரூம்ல தான் போய் தங்கணும். நேத்தாவது அந்த மேனேஜர் பையலுக்கு வயிற்ற கலக்கிச்சின்னு சொல்லி ஓடிட்டான். இன்னைக்கு போய் எப்படின்னா அவன் இருந்தான்னா சமாளிச்சு வேற ரூம்ல போய் தங்கணும் இத்தனை பேரும். அதுக்கே என்ன பண்ணேன்னு தெரியல. இதுல நம்ம சீக்கிரமா போய் என்ன பண்றது? நம்ம இங்கே என்ஜாய் பண்ணிட்டு ராத்திரியா போவோம் இந்த குயின்ஸ்லாண்டை மூடும் போது.
ஆமாம், நீ சொல்கிறதும் சரிதான். சரி, அப்போ நம்ம இங்கே இருந்துட்டு கடைசியாக போவோம்.
சரியா, இனிமே நீங்க எங்க போறீங்க?
இனிமே போறதுக்கு ஒரு ரைடும் இல்லைன்னு நினைக்கேன். எல்லா ரைடும் போயாச்சு. இனிமே அப்படியே வர வேண்டியதுதான். அந்த என்னது ஹிமாலயாவா? இல்ல ஹிமாலயா இல்ல அது நயகரா ஃபால்ஸ். அங்க வந்து நாங்களும் குளிச்சுட்டு அதுக்கப்புறமா அங்க வாரோம்.
சரி, நாங்களும் அங்கதான் போறோம், வாங்க.
நீங்க முன்னாடி போங்க, நாங்க பின்னாடியே வாரோம்.
சீக்கிரம் வந்துருங்களே, வேற அதையும் நிப்பாட்டிட போறாத, கொஞ்ச நேரத்துக்கு தான் இருக்குமா அதுவும்.
சரி சரி, வந்துடுறோம் வந்துடுறோம்.
இப்போ மட்டும் நான் மட்டும் வந்திருந்தேன்னு வைங்களா, சரி ஒரு எட்டால போயிட்டு போகலான்னு சொல்லி வரலாம். இப்போ அவ்வளோ தூரம் போனால் வேற நல்லா இருக்காது பத்தியலாக்கு. அதனால தான் நான் வேற யாரையும் கூட்டிட்டு போகலாங்க. அட இதுல என்ன இருக்கு, நம்ம யாருக்கும் ஓத்திரம் இல்லாம வந்தோமா, ஒரு 2 நாள் இருந்தோமா போனோமான்னு இருக்கணும், அதான் நல்லது. ஆமாக்கு வந்தாச்சு. நான் தான் எங்கள் மாமியார் மெரினா பீச்சு மெரினா பீச்சுன்னு வச்சு அங்கேயும் சுற்றி காட்டியாச்சு. நான் இங்கேயும் வந்தாச்சு. இனிமே எங்கே போகிறது என்னன்னு நமக்கும் தெரியல. இனிமே ஊரை பார்த்து போக வேண்டியதுதான். ஏன் மோவாலாம் என்னமோ மாலு மாலுன்னுக்கிட்டு இருந்தா, எங்கேயோ போகணும்னு சொல்லிக்கிட்டு. ஆமா, என் மோவலும் சொல்லிக்கிட்டு இருந்தாளுவ ரெண்டு பேரும். அதான் அந்த படிக்கட்டுலாம் ஏறி இறங்கும்ல, நம்ம ஒரு துணி கடைக்கு போயிருக்கோமே அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்க அந்த இடம் பூரா. ஆமா, அங்கதான் இந்த சினிமா நடிகைகள் நடிகர்களெல்லாம் வருவாங்களாம், அங்க போனா பார்க்கலாமா? அப்படியா? அப்பவும் போவோம்க்கோ நம்மளும். இனிமே இன்னைக்கு நாலு பூரா இங்கேயே ஆக்கிவிட்டாள்வளா, இனிமே இன்னைக்கு எங்கேயும் போக முடியாது. ரூமுக்கு போனதும் போய் படுத்து தூங்கிட வேண்டியதுதான். சாப்பிடணும்னா போற வழியில சாப்பிட்டுட்டு அந்த போயிட்டு படுத்துட வேண்டியதுதான். நாளைக்கு காலையில எங்க போறதா இருந்தாலும் இன்னைக்கு கிளம்பி அந்த மாதிரி வந்துடணும். ஆமா ஆமா லட்சுமி, நீ சொல்லியது சரிதான். சார்ஜ் ஃபுல்லாக ஏறிடுச்சு. இனிமே இந்த பவர் பேங்கை ஒழிச்சு வச்சிட வேண்டியதான் ஃபேண்ட் பாக்கெட்டுக்குள்ளே. இதை பார்த்தா யார் தந்தா என்னன்னு கேள்வி கேட்பாவ, வேற மாட்டிக்கிடுவோம். சூப்பர். இனிமேல் எதுனா கொஞ்சம் நோண்டிட்டு இருக்கலாம், டைம் பாஸ் ஆகும்.
எந்த பக்கம் இருந்து வந்தாலும் நம்ம போகணும்னு நினைக்கிற இடத்துக்கு போயிடலாம் போல இருக்கு பத்தியா?
ஆமா ஆமா, எல்லாம் சுத்தி சுத்தி ரோடா தான் இருக்கு. எந்த பக்கம் போனாலும் போலாம்.
அங்க வேற ஒருத்தி சோலோவா உட்கார்ந்து தனியா ஃபோன் நோண்டிக்கிட்டு இருக்காத.
சந்தியா.
அம்மா எம்மா நீயா? சே, நான் கூட பயந்துட்டேன்.
பின்னாடி இருந்து உன் தோளில் கை வச்சதும் யாரோ நினச்சிட்டியோ?
ஆமா, திடீர்னு வந்து இங்க இடத்துல வந்து சந்தியான தோல்ல கை வச்சா எனக்கு அப்படியே பக்குன்னு ஆயிருச்சு.
அவ்வளோ சின்சியரா நீ ஃபோனில் மூழ்கி போய் கிடக்கா.
நீ வேற சும்மா இருப்ப, வெறுப்பேத்தாத. போர் அடிக்குது, வேற என்ன பண்றது?
ஏன்பா சந்தியா, நீ மட்டும் வாட்டர் ரைடு போகாம இங்க உட்கார்ந்திருக்க?
எனக்கு பிடிக்கல. எல்லாரும் அந்த தண்ணியில என்னென்ன பண்ணுவாவளோ. சை, பாதி பேர் இந்த தண்ணிக்குள்ளேயே எச்ச துப்புறாவ, அதை பார்த்தாலே வாந்தி வருது. எப்ப சந்தியா, போதும் போதும் நிப்பாட்டு. இதுக்கு மேல நீ எதுவும் சொல்லாத. வேற எங்களுக்கு அங்க போற எண்ணமே இல்லாம வெறுத்து போயிரும். இல்லப்பா ஜோனி, என் மனசுக்கு தோணுனதை சொன்னேன். தெரியும் தெரியும், நீ மூடு. நாங்க போய் விளையாடிட்டு வரேன், நீங்க இருந்து போனை நோண்டிக்கிட்டு இரு. எப்ப வாங்க போலாம். இவ சொல்றதெல்லாம் காதுல வாங்காதீங்க. வாங்குனீங்கன்னா அப்புறமா நீங்க கால் கூட கழுவ மாட்டிய அந்த தண்ணியில.
ஆமா, அது என்னமோ சரிதான். எனக்கே இப்ப அங்க வரணுமான்னு கொஞ்சம் யோசனையா தான் இருக்கு ஜோனி.
பாத்தியா, அதுக்குள்ள நீ மனசு மாறிட்டியா?
நீங்க ரெண்டு பேரும் என்ன போங்க போய், நான் சந்தியா கூட இங்கனே இருக்கேன்.
அப்ப நீ வரலையா?
இல்ல, நான் வரல. நம்ம ஒரு ஆத்துல இந்த பயல்களா ஒண்ணுக்கு இருப்போம், அது இருப்போம் பண்ணுவேன். அதே போல தானே இங்க எல்லாரும் ஒண்ணுக்குலாம் இருந்து இப்ப தண்ணிக்குள்ள. நம்ம ஒரு ஆத்துல தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கும், அதுல பெயிரும். ஆனா இங்க அப்படி இல்லல்ல, அந்த தண்ணி அங்கனே தான் கிடக்கும். எனக்கு அதனால ஒரு மாதிரியா இருக்கு.
சி போங்கவே, நீங்க ரெண்டு பேரும் இங்கே இருங்க, நாங்க போறோம். சின்ன பொண்ணு எப்படி, நீயும் வாரியா இல்ல நீ இங்க தான் இருக்க போறியா?
சோனி, நான் வாரேன். யார் என்ன சொன்னாலும் சரி, சாக்கடையாக இருந்தாலும் நான் அதில் குதிக்க ரெடி.
நீ ஏன் இனம், வா போ. எப்படி ஓடுற அளவு பேர் அந்த தண்ணியை கண்டதும்.